கையில் பணம் சென்று எடுத்துச் செல்லக்கூடாது. உணவை பிச்சை எடுத்து தான் உண்ண வேண்டும். அடுத்த உணவு கேள்விக்குறி. ஆக இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த பிரான்சிஸ்கன் துறவிகள் இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் இயேசுவுக்கு சான்று வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள், சாட்சியாக சாக தயாராக இருக்கிறார்கள். அதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இது போதாது என்று சொல்லி நான் வேத சாட்சியாக, மறை சாட்சியாக நான் மரிக்க வேண்டும். அதனால் என்ன செய்யலாம்? அந்த பிரான்சிஸ்கன் துறவிகளிடத்தில் ஒன்று சொல்கிறார், நான் உங்களுக்கு போதுமான அளவு கொடுக்கிறேன், ஒரே ஒரு கண்டிஷன் தான். என்ன அந்த கண்டிஷன், நிபந்தனை என்றால், நானும் உங்கள் துறவியாக மாற வேண்டும். உங்களை போன்று மொரோக்கோ அந்த நாட்டிற்கு சென்று நான் இயேசுவுக்காக ரத்தம் சிந்த வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். என்னை பொறுத்தவரையில் இதுதான் அவர் செய்த இரண்டாவது புதுமை. அவர் நினைத்திருந்தால் அங்கே சுகபோகமாக இருந்திருக்கலாம், அனைத்தையும் கற்று தேர்ந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லை. மாறாக தன்னுடைய வாழ்வை மாற்றுகிறார். புதுமை என்று எதை நாம் சொல்கிறோம்? ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுபடுவது, ஆகாத காரியத்தை ஆக்குவது, இதுதான் புதுமையாக நாம் பார்க்கிறோம். ஆக அவர் தன்னுடைய நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு உருமாறுகிறார். தொடக்கத்திலே சொன்னது போல பை லொகேஷன். அதுபோல நான் இப்படி அல்ல, இப்படி இருக்கக்கூடாது, நான் வேத சாட்சியாக மறை சாட்சியாக நான் மரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். அடுத்ததாக மூன்றாவதாக நான் காணும் புதுமை என்னவென்றால், நாம் பார்க்கிறோம் ஒரு காலகட்டத்திலே துறவு மடத்திலே மக்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எல்லாம் புதுமைக்காக வருகிறார்கள். ஏராளமான புதுமைகளை நம்முடைய புனிதர் அந்தோனியார் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த மடத்தினுடைய சுப்பீரியர் என்று சொல்வோம், தலைமை துறவி சகோதரர் என்ன சொல்கிறார்? இனி ஒரு நாளைக்கு ஒரு புதுமை தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்கிறார். நினைத்து பாருங்கள், அந்தோனியாருடைய புகழ் அந்த இத்தாலி நகர் முழுவதும் பரவுகிறது, மற்ற நாடுகளிலும் பரவுகிறது. எல்லாம் அந்த மடத்தை நோக்கி வருகிறார்கள், எல்லாம் வந்து அந்தோனியாருடைய புதுமைக்காக காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தன்னுடைய மட தலைமை சகோதரர் தனக்கு கொடுத்த கட்டளையை அவர் நிறைவேற்றுகிறார். அவர் இருந்த நிலைக்கு, அவர் இருந்த புகழுக்கு, பெயருக்கு அவர் அவருடைய கட்டளையை பொருட்டாக கருதாமல் தூக்கி எறிந்துவிட்டு போயிருக்கலாம். நாம் எல்லாம் என்ன செய்வோம்? என்னுடைய அந்தஸ்து என்ன, என்னுடைய நிலை என்ன, நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, அப்படி என்று நாம் அடுக்கிக் கொண்டே போவோம். ஆனால் அந்தோனியார் அந்த தலைமை துறவிக்கு கட்டுப்பட்டு ஒரு நாளைக்கு ஒரு புதுமை தான் செய்ய அவர் சம்மதிக்கிறார். நமக்கு தெரியும், ஒரு முறை ஒரு மாடியிலிருந்து ஒருவர் கீழே விழுந்து விடுகிறார். அந்தோணியாரை காப்பாற்றும் என்று சொல்லுகிற போது அப்படியே அவரை நிறுத்திவிட்டு போய் தன்னுடைய தலைமை சகோதரரிடமிருந்து அனுமதி பெற்றுவிட்டு அவரை காப்பாற்றுகிறார். இதுதான் நான் மேற்கொள்ள விரும்பும் மூன்று புதுமைகள். இந்த புதுமைகள் எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிகிறது என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் எனக்கு இதெல்லாம் புதுமையாக தெரிகிறது. தன்னுடைய வசதியான நிலையிலிருந்து ஒரு பிச்சைக்காரனைப் போல, பரதேசியைப் போல வாழ அனைத்தையும் தூக்கி எறிந்து விட்ட அந்தோணியார் செய்த முதல் புதுமையாக அதை நான் பார்க்கிறேன். இரண்டாவது, இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக நான் மரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தன்னையே அவர் மாற்றிக் கொள்கிறார். அதுதான் என்னை பொறுத்தவரை அவர் செய்த இரண்டாவது புதுமை. மூன்றாவது புதுமை, தான் புகழின் உச்சத்தில் இருந்த பொழுதும் தான் அந்த பெயருக்கு அடிமைப்படாமல் அந்த பட்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அவர் தன்னுடைய தலைமை சகோதரருக்கு கட்டுப்பட்டார் அல்லவா? அதுதான் நான் பார்க்கிற மூன்றாவது புதுமையாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்தோணியார் நிறைய புனித புதுமைகளை செய்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்களும் அறிந்ததுதான். ஆனால் இப்படிப்பட்ட அந்தோணியார் இந்த புதுமையெல்லாம் எது செய்ய வைத்தது என்பதை நாம் அறிய வேண்டும். எதை அவர் பற்றி கொண்டு இந்த புதுமைகள் எல்லாம் செய்தார்? நமக்கு தெரியும், ஒரு ஃபுட்பால் பிளேயர் மெஸ்ஸி அல்லது ரொனால்டோ, நீங்கள் எப்படி ஃபுட்பால் பிளேயராக மாறினீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு காரணத்தை சொல்வார். அல்லது ஒரு அம்பானி, அதானி இவர்களை கேட்டால் நீங்கள் எப்படி கோடீஸ்வரராக மாறினீர்கள் என்று கேட்டால் அவர் ஒரு காரணம் சொல்வார். நம்முடைய குரு மாணவர்கள் ஒகேஷன் கேம்பில் நாங்கள் கேட்போம், ஒரு சில கேள்வியெல்லாம் ஆயர் கேட்பார், அங்கே இருக்கிற குருக்கள் கேட்பார்கள், எதற்காக நீங்கள் குருவாக மாறுகிறீர்கள், எது உங்களை தூண்டியது என்று சொல்லும் பொழுது ஒரு சிலர் சொல்வார்கள், என்னுடைய பங்கு தந்தை எனக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்தார், அல்லது எனக்கு மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்த அருட்சகோதரி எனக்கு இதை சொன்னார், அது அன்றிலிருந்து நான் குருவாக மாற வேண்டும் என்ற ஆசை எனக்கு வந்தது என்று பல மாணவர்கள் சொல்வார்கள். ஆகவே அந்தோணியாருடைய வாழ்விலே எது அவரை ஒரு புனிதராக உயர்த்தி இந்த புதுமைகளை செய்து வைத்தது என்று பார்த்தால் மூன்றை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, என்னவென்றால், அவர் சிலுவையின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. நமக்கு தெரியும், சிறு வயதிலே சிலுவை அடையாளம் வரைந்து அலகையை பேயை ஓட ஓட வைத்தவர். ஆகவே சிறு வயதிலிருந்தே அந்த சிலுவை மீதுள்ள அவருக்கு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் தொடர்ந்து வளர்ந்து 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 புதுமைகளை செய்கிற ஒரு புனிதராக மாற்றியது என்று நான் நம்புகிறேன். சிலுவையை கொண்டுதான் அனைத்தையும் சாதித்தார். சிலுவைதான் எனது வாழ்வின் மையம், சிலுவைதான் எனக்கு எல்லாம். ஆகவே சிலுவை என்னோடு இருக்க வேண்டும். சிலுவை.